மணிப்பூரில் பட்டப்பகலில் வெட்ட வெளிச்சத்தில் குக்கி இனத்துடைய பெண்களை தர தர வந்து கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அவங்கள நிர்வாணமாக்கி கொண்டு வர்றாங்க. ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவை வந்து காரி துப்பாத அளவுக்கு உள்ள கொடுமை. அங்கே இருக்கக்கூடிய பிபிசி தொலைக்காட்சி நிருபர் நம்முடைய இந்தியாவுடைய அந்த புகழ், இந்தியாவுக்கு நல்ல ஒரு கௌரவம் இருக்குது, நம்ம நாட்டுக்குன்னு ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் இருக்கிறது, சர்வதேச அரங்கில் நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட நாட்டில் அப்படி நடக்குதே என்று சொல்லி பிபிசியுடைய நிருபர் போய் என்ன செய்றாரு, கேள்வி கேட்கிறார். யாரை? மணிப்பூருடைய முதலமைச்சர் பைரன் சிங். முதலமைச்சர் அவர்களே, ஒரு அழகான தேசம் இந்திய தேசம், நாங்கள்லாம் வந்து பெருமையாக சொல்லக்கூடிய தேசம் இந்திய தேசம், நீங்கள் மணிப்பூருடைய முதலமைச்சராக இருக்கிறீர்கள், இப்படி பெண்களை வந்து இவ்வளோ அசிங்கமாக பண்ணுறீங்களே, இதை நீங்கள் கேட்கக்கூடாதா, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேட்கும்போது பைரன் சிங் சொல்கிறார், பாஜகவுடைய முதலமைச்சர் சொல்கிறார், உங்ககிட்ட ஒரு வீடியோ தானே இருக்குது, என்கிட்ட 100 வீடியோ இருக்குது. யார் சொல்கிறா? முதலமைச்சர் சொல்கிறார். வெக்கி தலைகுனிய வேண்டாமா? அந்த குக்கி இனத்து மக்களை ஏன் காலி பண்ணுறாங்க? அந்த குக்கி இனத்துடைய மலைவாழ் பெண்கள், மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய மலைக்கு கீழே தோரியம், புளுட்டோனியம், மேக்னீசியம் இருக்கிறது. அவங்கள மலையை விட்டு விரட்டினாதான் அந்த மலையோட மலையை என்ன செய்ய முடியும், கார்பரேட்டுக்கு தார வைக்க முடியும். அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்க. அதனால் அங்கே பிரிவினையை ஏற்படுத்தி அங்கே என்ன செய்யணும், மைத்தி மக்களை அந்த சாதி இந்துத்துவவாதிகள்னு சொல்கிறோம். நமக்கு இங்கே இருக்கவங்க இருக்காங்கல்ல, நம்ம சொல்கிறோம்ல எச் ராஜாவுடைய வகைராக்கள், அவங்கள கொண்டு சிஆர்பிஎஃப் உடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை கொண்டு கொடுத்து கலவரத்தை ஏற்படுத்த சொல்கிறார்கள். இப்போ நான் கேட்கிறேன், சமதர்மம் எங்கே இருக்கிறது? மீண்டும் அதே கேள்விக்கு வருகிறேன். இது சமத்துவத்தை நோக்கியா நாடு செல்கிறது? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேண்டாமா என்று நியாயம் கேட்பதற்காக தான் என்னுடைய இந்த பேச்சை நான் அமைத்துக் கொள்கிறேன். இது வந்து பல இடங்களுக்கு செல்லும். இது நியாயமா, தர்மமா? எங்கே இருக்கிறது சமதர்மம்? என்ன தப்பு பண்ணாங்க அந்த மக்கள்? இதற்காக நம்ம இவ்வளோ பாடுபட்டோம்.